சகோதரர் எஸ்.எஸ். சரவணன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், இந்த தொகுதியினுடைய செல்ல பிள்ளையாக இருக்கிற சரவணன் அவர்கள் இங்கே இந்த நிகழ்விலே பங்கேற்று ஒருங்கிணைத்து இன்றிலிருந்து அழைப்புகள் கொடுக்கின்ற இந்த பணியை, சீரிய பணியை தொடங்க இருக்கிறோம் என்பதை மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவருடைய எழுச்சி பயணம் வரலாறு காணாத வெற்றியை பெற்றிருப்பதை இன்றைக்கு எல்லோரும் மகிழ்வோடு சிறுவர்கள், சிறுமிகள், பெரியவர்கள், இளைஞர்கள், மாணவர்கள் என்று வாக்காளர்கள், தாய்மார்கள், மகளிர்கள், முதியோர்கள் என்று அனைவருமே இன்றைக்கு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களை, ஏனென்றால் நாங்கள் எல்லாம் அவருடைய அந்த பயணத்திலே பங்கேற்கிற பாக்கியத்தை பெற்ற காரணத்தினாலே அந்த கண்கொள்ளாத காட்சியை நாங்கள் நேரிலே பார்க்க முடிந்தது. அந்த தெய்வ சிரிப்பை அவருடைய முகத்திலே பார்க்க முடிந்தது. வாக்காளர்கள் அந்த தெய்வ சிரிப்போடு தெய்வ உள்ளத்தோடு அவர்கள் வரவேற்பதை எங்களால் பார்க்க முடிந்தது, உணர முடிந்தது. ஆகவே இன்றைக்கு புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள்தான் தாய் தமிழ்நாட்டினுடைய ஒரே நம்பிக்கையாக, 8 கோடி தமிழர்களின், உலக தமிழர்களின் ஒரே நம்பிக்கையாக இருப்பதை நாம் கண்குளிர பார்ப்பது இந்த எழுச்சி பயணம் அதற்கு சாட்சியாக இருக்கிறது. புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாருடைய பச்சை கலர் பஸ் எப்போது எங்கள் ஊருக்கு, எங்கள் தொகுதிக்கு வரும் என்று மக்களெல்லாம் இன்றைக்கு ஆர்வத்தோடு, வாக்காளர்கள் எல்லாம், தாய்மார்கள் எல்லாம், பெரியோர்கள் எல்லாம் ஆர்வத்தோடு எதிர்பார்த்திருக்கிற அந்த எதிர்பார்ப்பு தான் நம் வெற்றிக்கு அச்சாரம் என்பதை மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
தூய்மை பணியாளர்களை நள்ளிரவுல துண்டு கட்டா தூக்கி கைது பண்ணாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது எதிர்கட்சியாக இருக்கிற போது கொடுத்த வாக்குறுதிகளைத்தான் ஆளுகிற கட்சியாக இருக்கிற போது ஒரு அரசு செய்ய வேண்டும் என்பது ஒரு அடிப்படையான ஒரு தார்மீகமான எதிர்பார்ப்பு. அந்த தார்மீகமான எதிர்பார்ப்பின் அடிப்படையில் தங்கள் உரிமைக்காக போராடுகிற மக்களை இன்றைக்கு நீதிமன்றத்தினுடைய உத்தரவு என்று சொல்லி அடக்குமுறையை கையாளுவது என்பது இந்த ஆட்சி சர்வாதிகார ஆட்சி என்று பிரதான எதிர்க்கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மாண்புமிகு புரட்சித் தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் தொடர்ந்து இந்த மக்களிடத்தில் எடுத்து சொல்லி வருகின்றார்கள். அதை நிரூபிக்கின்ற வகையிலே தான் நள்ளிரவில இந்த அவர்கள் தீவிரவாதிகள் அல்ல, அவர்கள் யாரும் இந்த மக்கள் தேச விரோத குற்றத்தில் ஈடுபடவில்லை. தங்கள் உரிமையை கேட்டு நாட்டு மக்கள் இந்த நாட்டை ஆளுகிறவர்களிடத்தில் தான் கேட்க முடியும். ஒன்று இருக்கு என்று சொல்ல வேண்டும், இல்லை என்று சொல்ல வேண்டும், அல்லது காரணத்தை சொல்ல வேண்டும், அல்லது கொடுத்த தேர்தல் வாக்குறுதியை ஏன் நிறைவேற்றவில்லை என்று விளக்கம் சொல்ல வேண்டும். அதை விடுத்து இப்படி காவல்துறை கையில் இருக்கிறது என்பதற்காக இப்படி சாபாடிய மக்களை, விழுப்புடிலை மக்களை, ஏனென்றால் அவர்கள் துப்புரவு பணியில் ஈடுபடவில்லை என்று சொன்னால் தமிழ்நாடு நாறி போய்விடும்.
தமிழ்நாடு என்ன நிலைமைக்கு போகும் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆகவே இதையெல்லாம் இந்த அரசு இன்றைக்கு வாய்ஜாலத்திலே விளம்பர வெளிச்சத்திலே தான் இன்றைக்கு இந்த அரசு செயல்படுவதை தவிர மக்களுடைய தேவைகளை கோரிக்கைகளை கனிவோடு பரிசீலனை செய்கிற அந்த மனநிலையில இந்த அரசு இல்லை என்பதுதான் நமக்கு தெரியும்.
சுதந்திர தினத்துக்கு ஆளுநருடைய தேநீர் விருந்தை வந்து முதல்வர் புறக்கணிச்சிருக்கிறார்.
அது அவங்கவுங்களுடைய விருப்பம். அழைப்பு கொடுக்க வேண்டியது மரபு. மேதக ஆளுநர் அதை ஏற்றுக்கொள்வது ஏற்றுக்கொள்வது அவங்களுடைய விருப்பம். அதை பற்றி நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது.
சார், நேற்று வந்து ஓபிஎஸ் வந்து ஒரு அறிக்கை போட்டிருக்காரு, தலைமை பண்பு இல்லாதவருக்கு தோல்வி நிச்சயம் அப்படின்னு சொல்லி அதுல நிறைய விஷயங்கள்லாம் குறிப்பிட்டிருக்காரு. செல்லூர் ராஜு கார்ல ஏத்தாதது, தம்பிதுரை அவர்களை பேச விடாம தடுத்தது, இப்படி நிறைய விஷயங்கள் குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு. அவருக்கு என்ன பதில் சொல்லுங்க?
அதாவது புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவருடைய எழுச்சி பயணம் வரலாறு காணாத வெற்றியை பெற்றிருப்பதை நீங்களே தொலைக்காட்சியிலே பார்க்கிறீர்கள். இது எல்லா மக்களிடத்திலும் வரவேற்பை பெற்றிருப்பதை அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு போட்டியாளர்களாக இருப்பவர்கள் ஏதாவது ஒரு காரணத்தை தேடுகிற போது உங்களுக்கு அது இதை சொல்லலாமா அதை சொல்லலாமா எப்படி இட்டுக்கட்டி சொல்லலாம் என்று அவர்கள் சொல்லுவதை மக்களோ தொண்டர்களோ ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. இன்றைக்கு அவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களை பற்றி அவர் கவலைப்படுவதற்கு முன்பாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே தங்களை வளர்த்த இரட்டை இலை சின்னத்திலே நாம் எதிர்த்து நிற்கிறோமே, இந்த இரட்டை இலையினுடைய எதிர்காலம் என்னாகும், கட்சியினுடைய எதிர்காலம் என்னாகும், கட்சி தொண்டர்களுடைய எதிர்காலம் என்னாகும்? 52 ஆண்டு காலம் இந்த இயக்கம்தான் உலகம், எம்ஜிஆர் தான் உலகம், புரட்சித் தலைவர் அம்மா தான் உலகம் என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே, அந்த தொண்டர்களுடைய எதிர்காலம் என்னாகும் என்று ஒரு நிமிடம் அவர் நினைத்து பார்த்திருந்தால் இந்த இயக்கத்திற்கு இவ்வளவு சோதனைகள், இவ்வளவு தடைகள், இவ்வளவு சத்திய சோதனைகளை நாம் எதிர்கொள்ள வேண்டிய அவசியம் நிச்சயமாக இருக்காது. ஆகவே இன்றைக்கு அவர் ஆளுமை பண்பை பற்றி பேசுவதற்கு முன்பாக மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் தான் ஆளுமை பண்போடு இந்த இயக்கம் தன்னை அடையாளம் காட்டி இந்த இயக்கத்தால் உயர்வு பெற்று அம்மா அவர்களால் வாழ்வு பெற்று அடையாளம் பெற்ற நாம் சரியான தலைமை பண்போடு ஆளுமை பண்போடு நாம் இந்த இயக்கத்திற்கு நன்றியோடு அம்மா காட்டிய வழியிலே புரட்சித் தலைவர் அடையாளம் காட்டிய வழியிலே நாம் நடந்து சென்றிருக்கிறோமா? எத்தனை முறை தடம் புரண்டிருக்கிறோம், எத்தனை முறை தடம் புரண்டிருக்கிறோம் என்பதையெல்லாம் அவர் நினைத்து பார்க்க வேண்டும். புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் என்கிற அந்த ஆளுமை, தாயன்பு இன்றைக்கு 8 கோடி உலகத் தமிழர்களுடைய ஒரே நம்பிக்கையாகவும் 2.5 கோடி தொண்டர்களுடைய இன்றைக்கு காவல் தெய்வமாகவும் இருக்கிற புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவருடைய தாய் அன்பு என்பது பொதுவாக ஒரு தாய்க்கும் பிள்ளைக்கும் இருக்கிற அந்த தாய் பாசம் பக்கத்து வீட்டில் இருப்பவர்களுக்கு ஒரு பொறாமை ஏற்படுவது என்பது இயல்புதான். ஆகவே பக்கத்திலே இருந்து, எதிர் வீட்டிலே இருந்து இந்த தாய்க்கும் பிள்ளைக்கும் இருக்கிற அந்த தாய் பாசத்தை இன்றைக்கு நமக்கு கிடைக்கவில்லையோ என்ற ஒரு ஏக்கத்திலேயோ அல்லது கலக்கத்திலேயோ அல்லது அரசியல் காழ்ப்புணர்ச்சியிலேயோ அல்லது பொறாமையிலேயோ அல்லது ஏக்கத்தின் உச்சத்திலேயோ இது போன்ற கருத்துக்களை சொல்வதை நாம் பெரிதுபடுத்த தேவையில்லை. புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியுடைய ஆளுமை பற்றி இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்கள், இந்த கழகத்தினுடைய தொண்டர்கள் ஏற்றுக்கொண்டுதான் அவரை முதலமைச்சர் வேட்பாளராக புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாரை அண்ணன் OPS அவர்கள் தான் முன்மொழிந்தார்கள். புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களை முன்மொழிந்துதான் தேர்தலை சந்தித்து இரட்டை இலையிலே வாக்குகளை பெற்றோம். புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாரை முதலமைச்சராக வைத்துத்தான் அண்ணன் OPS அவர்கள் 4.5 ஆண்டு காலம் துணை முதலமைச்சராகவும் ஹவுசிங் மினிஸ்டராகவும் பணியாற்றினார்கள். அப்போதெல்லாம் புரட்சி தமிழருடைய ஆளுமை பற்றி, அப்போதெல்லாம் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களை பற்றி தெரிந்து கொள்ளாத, புரிந்து கொள்ளாத, அறிந்து கொள்ளாததை புதிதாக ஒன்றும் அவர் தெரிந்து கொள்வதற்கு வாய்ப்புகள் இல்லை. அவர் இப்போது அவர் சொல்வதெல்லாம் அவருடைய இயலாமையை வெளிக்காட்டுவதாகவும், குறிப்பாக புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியுடைய எழுச்சி பயணம் வெற்றி பயணமாக, புரட்சி பயணமாக இதுவரை முதல் கட்டம், இரண்டாவது கட்டம் முடிந்து இப்போது மூன்றாவது கட்டம் கிருஷ்ணகிரியிலிருந்து தொடங்கி இருக்கிறது. இரவு 11:30 மணிக்கு ஒரு தொகுதியிலே, ஒவ்வொரு தொகுதியிலும் மக்கள் எப்படி ஆரவாரத்தோடு அவரை வரவேற்கிறார்கள் என்ற அந்த காட்சியே மாண்புமிகு அண்ணன் முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் OPS அவர்களுடைய அந்த கேள்விக்கும் அந்த அறிக்கைக்கும் அந்த கருத்துக்கும் பதிலாக அமைகிறது. ஆகவே அவருடைய கருத்து என்பது அரசியல் களத்திலே பொருட்படுத்தவோ கவனத்தில் எடுக்கவோ அவசியம் இல்லை. ஏனென்றால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மாலுமி இல்லாத கப்பலாக போய்விடுமோ என்று கவலை இருக்கிற போது, ஒரு சிறந்த தாயன்பு கொண்ட, தெய்வ உள்ளம் கொண்ட, கருணை உள்ளம் கொண்ட, தொலைநோக்கு சிந்தனை கொண்ட, தாயன்போடு அரவணைக்கின்ற ஒரு ஆளுமை, ஒரு தலைமை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாராத வந்த மாமணியாக பொக்கிஷமாக கிடைத்திருப்பதை நாம் எல்லோரும் அறிவோம். அந்த பயணம் வெற்றி பயணமாக சென்று கொண்டிருக்கிறது. ஆகவே அந்த கப்பலிலிருந்து தவறி போனவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற அந்த மாபெரும் மக்கள் அந்த பயணத்திலே அந்த கப்பலிலே இருந்து தவறி போனவர்கள், பாதை மாறி போனவர்கள், தடமுரண்டு போனவர்களுடைய கருத்துக்களை பற்றி நாம் பொருட்படுத்த தேவையில்லை என்பதுதான் என்னுடைய கருத்து.
மதுரை மாநகராட்சியில 150 கோடிக்கு மேல ஊழல்ல கணவர், மேயருடைய கணவரை கூட கைது பண்ணிட்டாங்க.
அதுதான் நாங்கள் தான் சொல்றோம், ஊழல் இல்லாத துறையே இல்லை. திமுக என்றால் ஊழல், ஊழல் என்றால் திமுக. இன்றைக்கு எல்லா துறைகளிலுமே பார்த்தீங்கன்னா மேயரவே அவங்க மேயரை அவங்களே மாற்ற வேண்டியது வருது, அவங்களே கைது பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை வருகிறது. இது இந்த ஊழலுக்கு சாட்சியாகத்தான் நாம் பார்க்கிறோம். ஆகவே ஊழல் மலிந்து விட்ட காரணத்தினாலே மக்கள் விடிவை தேடி இன்றைக்கு ஒற்றை நம்பிக்கையாக, ஒரே நம்பிக்கையாக புரட்சித் தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களை, அவருடைய தலைமையை இந்த ஆடி வெள்ளிக்கிழமை அம்மானுக்கு உகந்த நாளிலே இந்த அம்மன் திருக்கோயிலிருந்து சொல்லுகிறேன். இன்றைக்கு மக்கள் எதிர்பார்க்கிற தலைமை புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக வந்த பிறகு இதையெல்லாம் சீர் செய்யப்படும் என்று மக்கள் நம்பிக்கையோடு காத்திருக்கிறார்.
சார், அரசியல்ல நிரந்தர எதிரின்றது யாருமே கிடையாது. நம்ம இலக்கு வந்து தேர்தலில் போய் வெற்றி பெறதுதான். முன்ன பின்ன இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடு கலைஞ்சாதான் நீங்க எந்த போக முடியும்.
இல்லை, எங்க தலைமை வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மா காட்டிய வழியிலே தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் பயணிக்க வேண்டும், நிர்வாகிகள் பயணிக்க வேண்டும், வழிகாட்டுகிற தலைமை பயணிக்க வேண்டும் என்பதுதான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சாமானிய அடிப்படை தொண்டனுடைய எதிர்பார்ப்பு. அந்த எதிர்பார்ப்பிலிருந்து நாம் வேறுபட்டு நடந்து அதற்கு நியாயம் கற்பிப்பதற்காக நாம் இரண்டு விளக்கங்களை கொடுப்பது என்பது தொண்டர்களால் ஒரு பொழுதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆகவே அரசியல் பண்பாடு, அரசியல் நாகரிகம், புரட்சித் தலைவருக்கு தெரியாத அரசியல் நாகரிகம், அம்மா அவர்களுக்கு தங்க தாரகை தமிழகுலசாமி அம்மா அவர்களுக்கு தெரியாத அரசியல் நாகரிகம் ஒன்றும் புதிதாக யாரும் கற்றுத்தர வேண்டிய சூழ்நிலையில அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் இல்லை.
சார், ஒரு பக்கம் டிடிவி என்ன சொல்றாருன்னா என்டிஏ கூட்டணிக்கு ஓபிஎஸ் கட்டாயம் வந்துருவாருங்கிறாரு.
அது எல்லாமே இன்னும் காலம் இல்லை, அதுக்குள்ள எல்லாமே காலம் இருக்கிறது.
டிடிவி
வெயிட் அண்ட் சி, காலம் நல்ல பதிலை தரும். நன்றி, வணக்கம்.
இல்ல அண்ணன்னு நீங்க இல்ல சார், அண்ணன்னு
அனைவருக்கும் சுதந்திர தின வாழ்த்துக்கள்.
காலம் நல்ல பதிலை தரும்னா எடப்பா இவரு அதுக்காக.
நீங்க ரெண்டும் ஓபிஎஸ் வந்துருவாரா சார்? இணைஞ்சிருவீங்களா?
எல்லாருமே அண்ணன் தான். வயதில் மூத்தவர்கள் எல்லோரும், வயதில் மூத்தவர்கள் எல்லோரும் அண்ணன், வயதிலே குறைந்தவர்கள் எல்லோரும் தம்பி, சகோதரர்கள் தான். என்னைக்கும் அவர் அண்ணன் அண்ணன் தான், அதில் ஒன்றும் மாற்று கருத்து அல்ல. ஆனால் அவர் இது போன்ற அனுதாபத்தை தேடுவதற்காகவும் இந்த திசை திருப்புகிற வேலையெல்லாம் இனியும் அவர் முயற்சி செய்தார். அவருக்கு இன்னும் மேலும் தோல்விதான் கிடைக்குமே தவிர அவர் நினைப்பதெல்லாம் நிச்சயமாக, ஏனென்றால் தடம் புரண்டவர்கள், தடமாறி போனவர்களுடைய கருத்துக்களை தமிழ்நாட்டு மக்களோ தொண்டர்களோ என்றைக்கும் பொருட்படுத்த மாட்டார்கள் என்பதுதான் நம்முடைய தமிழக அரசியல் வரலாறு. அது அண்ணன் அவர்களுக்கும் நன்றாக தெரியும்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.